பெற்றோர்களே உஷார்! உதவித்தொகை பெயரில் அரங்கேறும் மோசடி! பள்ளிக் கல்வித்துறை எச்சரிக்கை. கல்வி உதவித்தொகை வந்துள்ளதாக கூறி வங்கி கணக்கு எண், OTP கேட்கும் அழைப்புகளை நம்ப வேண்டாம் என்று பள்ளி மாணவர்களின் பெற்றோருக்கு தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே ஜிபே, போன்பேவுக்கு உதவித்தொகை அனுப்பப்படுவதாக வரும் அழைப்புகளை நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளது. ஏற்கனவே நடந்த மோசடி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளியிலும் பயிலும் மாணவ மாணவியர்கள் அனைவரும் ஆதார் அட்டை வழங்கும் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், இதனை சாதகமாக பயன்படுத்தி சில மோசடி கும்பல் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்களின் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பணம் பறிக்கும் செயலில் சிலர் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகிறது. மோசடியில் ஈடுபடுபவர்கள் கல்வித்துறையிலிருந்து ஊக்கத்தொகை பெற்று தருவதாக கூறி குறிப்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களை அணுகி அவர்களை ஆன்லைன் வாட்ஸ்அப் மூலம் QR கோடு அனுப்பி இதனை ஸ்கேன் செய்தால் உதவித்தொகை Scholarship கிடைக்கும் என போலியான செய்திகளை பரப்பி, இந்நிலையில் இதுபோன்ற கல்வி உதவித்தொகை குறித்து வரும் அழைப்புகளை நம்ப வேண்டாம் என பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பெற்றோர்களிடம் பேசிய மோசடி நபர்.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ, யார்?
ஹலோ.
ஹலோ.
அம்மா, ஜெயலக்ஷ்மி இருக்காங்களா?
இல்லையே, ஸ்கூல் போயிருக்காங்க.
அப்பா பேர் வந்து ராம்ராஜா.
ஆ ஆமாம், ஏன்?
ராம்ராஜா. அம்மா, நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம், Scholarship டிபார்ட்மெண்ட், சென்னை தாம்பரத்துலேருந்து.
ஆ சொல்லுங்கள்.
மேம், ஜெயலக்ஷ்மி பேருக்கு Scholarship பணம் வந்திருக்குங்கம்மா, 24,500 ரூபா. இப்போ உங்கள் பொண்ணு படிச்சுட்டு இருக்கா இல்லை படிப்பு முடிச்சிருச்சா?
இது உங்கள் நம்பரா?
ஆமாங்கம்மா.
ஆ, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், வந்துட்டேன். உங்கள் பேர் என்ன?
மேம், நந்தினிங்க.
நந்தினி. சரி சரி. அவளுக்கு Scholarship எதுவுமே கிடைக்காதே.
என்னங்க?
அவளுக்கு Scholarship வராது, எப்படி வந்துச்சு?
சரி, ஓகேம்மா.
ஆ.
இது வந்து பார்த்தீங்களாம்மா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மோடி திட்டத்துலேருந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்திருக்கு. டெய்லிக்கு 2000 ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் ஓகே, வெளில வேண்டான்னா வேண்டான்னு சொல்லிடுங்க, நோ ப்ராப்ளம். சரிங்களா?
இது எதில் எப்படி நீங்கள் அனுப்புவீங்க எங்களுக்கு? ஸ்கூலுக்கு தானே நேராக வரும்.
கூகுள் பே, ஃபோன்பேல தான் வரும். அது ஸ்கூல்லேருந்து வர பணத்துக்கு வந்து நீங்கள் மாதம் வருஷம் அமௌண்ட்டெல்லாம் கட்டுற மாதிரி வரும். நீங்கள் போய் அதுக்கு அப்ளை பண்ணினா தான் உங்களுக்கு இந்த பணம் அனுப்புவாங்க. நாங்கள் அனுப்புகிற பணத்துக்கு வந்து எந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், யாருமே அப்ளை பண்ண முடியாது.
சரி சரி சரி, ஓகே ஓகே, நான் கேட்டுட்டு சொல்கிறேன் வைங்க.
சரிங்களா? ஓகேம்மா.
ஆ.